நமக்கு தெய்வமாக இருக்கக்கூடிய மஞ்சாசூர்னா அந்த அன்னை நமக்கு போட வேண்டியது.
ஆமா.
திரௌபதி அம்மன்.
திரௌபதி அம்மன் பார்த்திருக்கும்
அவருடைய பாதத்திற்கும் இருக்கும்படியான நமது கம்பெனி ஸ்ரீ பாரத மாதா எடையப்பட்டு கிராமத்திலே இருக்கும்படியான ஸ்ரீ பாரத மாதா நாடக சபா அவருடைய ஓனராக இருக்கும்படியான நமக்கு குருவுக்கு குருவாகும், ஆசிரியருக்கு ஆசிரியராகும், தந்தைக்கு தந்தையாகும் இருக்கும்படியான சீனிவாசன் நாடகாசான் அவருடைய பாதத்திற்கும் இருக்கும்படியான மற்றும் ஆசானுடைய பாதத்திற்கும் என் அனைவருக்கும் உமக்கும் அடையா கோடி வணக்கம்.
கம்பெனி எடைப்பட்டு கிராமம் சபா ஆமா. ஆமா. பார்த்திருக்கும் ஆமா. பார்த்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, பூஜை செய்யணும், புறப்படுங்க.
வந்தது பூஜை செய்யணும். ஆ.
நாளை கருப்பு
மூலமாக வந்த ஜோதியா ஓம் கணபதிய சரணா. மூலமாக வந்த ஜோதியா ஓம் கணபதி சரணா. தேடி உனை நான் தொழுகின்றேன் ஓம் கணபதி சரணா. தேடி உனை நான் தொழுகின்றேன் ஓம் கணபதி சரணா. ஓம் கணபதி. ஆலமுண்ட பாலனானவா ஓம் கணபதி சரணா. ஆலமுண்டோ ஈசனானவா ஓம் கணபதி சரணா. அனுதினமும் தொழுகின்றேனே ஓம் கணபதி சரணா. அனுதினமும் தொழுகின்றேனே ஓம் கணபதி சரணா. கணபதி சரணா. சிஷ்யா, இந்த ஆலங்காட்டிலே சிவனை நோக்கி தவம் செய்கின்றேன்.
சுவாமி, தவம் புரி. ஆமா.
சிவன் வரவில்லையே, நமக்கு சித்தி கொடுக்கவில்லையே.
யார் அங்கே சுகந்தமா முனிவரே?
ஐயா, இருந்தாலும் கைலை
இருந்தாலும் நாம் எங்கே செல்ல வேண்டும்? கைலை சென்று சிவனை பூஜை செய்ய வேண்டும்.
பூஜை செய்ய வேண்டும். ஆமா.
புறப்படலாமா? அத்தனே கைலாய கந்தானே உனை தொழுதே. கந்தானே கதி கதியே. காரணம் வரணிய அருகில் வருவாயே. காரணம் வரணிய அருகில் வருவாயே. சுவாமி
சுகந்தமாமுனிவரே.
ஐயா, உங்களை நோக்கி தவம் செய்து உங்களை காண வேண்டும் என்று உங்களிடம் வரத்தை கேட்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
ஆ ஏந்திரு ஏந்திரு. ஆசீர்வாதமே நீடுமொழியாக நல்ல முறையோடு வாழ்க என்று ஆசீர் கொடுத்திருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனால் நீ இதுவரையிலும் செய்து பூஜையை நன்கர செய்து வந்தாயா?
சாமி, அவனே அவனே என்பதை விட சிவனே சிவனே என்று அனுதினமும் உனை தொழுது வேண்டிக் கொண்டுதான் வந்தேன். என் பூஜையில் என்ன குற்றமா?
அப்பா, குற்றம் கிடையாது. என் நடித காட்சியை பார்க்க வேண்டும்.
ஐயா, எனக்கோ வர வேண்டும்.
இவனுக்கு என்ன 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 சொல்லு?
மூன்று வரம். மூன்று வரமாகப்பட்டது.
நடின காட்சி.
நடின காட்சியும் இனி மறுபிறவி வண்ணம் பிறவா வண்ணம் சொல்லும்படியான மூன்று ஜோதியோடு ஜோதி ஐக்கியமாக வேண்டும்.
ம் ஆ
மூன்று அணு பிறவா வண்ணம், இனி பிறவா வண்ணம், ஜோதியோடு ஜோதியாக வேண்டும்.
கண்டிப்பா புறவா வண்ணம் கண்டிப்பா அது மாதிரி சேர்த்துக்கிறேன்,
நீங்கள் நடனம் செய்யும் பொழுது அந்த தரிசனத்தை நான் பார்க்க வேண்டும்.
பார்க்கணும். ஆனால் நீ செய்த தவம் போராது. இன்னும் சில காலம் செய்தால்தான் உனக்கு அந்த காட்சி அளிப்பேன். புறப்படு.
சரி, அப்படியாகட்டும். அம்மா,
காது வரும்.
ஆலங்காட்டுக்கு போய் நம்ம பூஜை பண்ணுவோங்க.
ஏய், எப்படியா அங்கே போய் சென்று கேட்டோம்.
யார் வருவாங்கன்னு பார்ப்போம். ஆலங்காட்டில் நம்ம பூஜை பண்ணுவோம். ஆமா, நம்ம போய் மறுபடியும் தவத்தை செய்வோம்.
நம்ம ஆலங்காட்டில் போய் மறுபடியும் தவத்தை செய்வோம்.
எனக்கறியாதீர்கள்.
போடு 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 போடு.
யாருங்கள்? எல்லார்கள் ஒருவர் உண்டோ? ஏய், ஏதாவது இருந்தாலும் உண்டாரு உண்டோ? யாரு இருந்தாலும் உண்டாரு உண்டோ? எதிர்பார்க்க உண்டோ?
அரணே கங்காதரனே அரணே கங்காதரனே நானே தினமும் தொழுவேன். அருளே பரம்பொருளே நானே தினமும் நான் தொழுவேன். அருளே பரம்பொருளே நானே தினமும் நான் தொழுவேன். ஓம் ஹரஹர மகாதேவம், ஓம் ஹரஹர மகாதேவம், ஓம் ஹரஹர மகாதேவம், ஓம் ஹரஹர.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம். ஓஹோ, இது என்ன ஒய்யார ஒய்யாரம். ஓஹோ, இது என்ன ஒய்யார ஒய்யாரம். ஒய்யார ஒய்யாரம்.
எட்டு வாடா, எட்டு வாடா, எட்டு வாடா, எட்டு வாடா, எட்டு வாடா.
ஏய், யாரடா நீ? ஏய், போயட்டா.
ஏய், யாரடா நீ?
யாரடா நீ? யார் நீ?
பயப்படுறா பயப்படுறா எங்களுக்கு.
ஏய்
இல்ல, எங்க விடுறாங்க பழுப்பு? எங்க விடுறாங்க பழுப்பு?
பயப்ப சொல்றேங்க.
அப்படி சொல்ல.
ஐயா முகத்துல மீசா போட்டா அங்க கேளு, அங்க கேளு, அதான்.
யாரு? யாரு?
ஏய்,
ஏய், இந்த ஆலவனத்தில் உனக்கு என்ன வேலை?
இந்த ஆலங்காட்டிலே சப்த ரிஷிகளுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய சுகந்தமா முனிவர் இருந்தாலும் நான் என்ன செய்கின்றேன்?
ஆ, ஆமாம். அப்படியே இருந்தாலும் ஆ ஆ ஆ என்பதை விட ஆ ஆ சிவனே சிவனே என்றா.
அதோ அவனே அவனே என்பதை விட சிவனை நோக்கி சிவனே சிவனே என்று தவத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன். ஆமாம், நீ என்னை வந்து எட்டி உதைத்தாயே, நீ யாரடா நீ?
ஆ ஆ டேய்,
ஏய்,
இந்த ஆலங்காடு எங்களுக்கு
இந்த ஆலங்காடு எங்கிருந்து?
யாரு?
இந்த ஆலங்காடு எங்கிருந்து?
ஏய், ஆ,
அதனால ஏய், நிகுமன் வாழ்க, சுகுமன் வாழ்க சொல்ல.
எது எது?
நிகுமன் வாழ்க.
போட்டு கேளு,
என்ன எது? என்னடா நிகுமன் வாழ்க?
போட்டு கேளு.
ஏய்
என்ன உள்ளூர் ஒரு ரெண்டு பேரும் ஒரே ஒரு அடிச்சுக்கிறீங்க?
என்ன
உப்பா, இவன் என்னடா இவன்?
ஏய், என்ன கூப்பிடுறா?
ஆ?
என்ன கூப்பிடுறா? என்ன கூப்பிடுறா?
இம்மா நேரம் எங்க போயிருந்தா?
உன்னை தானே கேட்டாங்க இந்த பேரா.
ஏய், நிகுமன் வாழ்க, சுகுமன் வாழ்க.
நிகமன் வாழ்கை, குங்குமன் வாழ்கை.
ஓரம்போ.
ஆமா சொல்ல சொல்ல.
அது மாதிரி சொல்லு.
இம்மா நேரம் எங்கடா போயிருந்தாவா?
இப்ப நான் சொல்ல மாதிரி சொல்லு.
கிளம்புடா கிளம்புடா.
ஏய், என்னடா நிகுமன் வாழ்க?
போய் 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 சொல்லு.
ஏய், அப்படி பாடுவாயால் துப்பாடி நீ பாடமாட்டே.
ஏய்
அப்படி பாடுவாயால்
அடி அடி
என்னடா?
ஏய், இந்த நாவினால் அந்த சிவனை அப்பனை பாடுவாயால் இந்த சுப்பனை நான் நாவார பாட மாட்டேன்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ என்னடா?
ஆமா.
டேய், இந்த ஆலமரம் எனக்கு சொந்தம்.
ஏய், இந்த ஆலங்காட்டு நான் சப்த ரிஷிகளுக்கு.
என்னது?
என்னடா யார் வேணாலும் இரு. நிகுமன் வாழ்க, நிகுமன் வாழ்க.
சொல்ல நிகழ்வு வாயிலன்னு சொல்ல.
நிகுமா வாயில வச்சுட்டு போ, வச்சுட்டு போ.
என்ன பயிர் எடுத்துருவோம் நாங்க, தாலி எடுத்த பசங்க நாங்களாம்.
ஏய்,
தாயாத்த என்னடா?
அங்க கேளு.
என் உயிரே போனாலும் சரிதான்,
ஏய் ஆ
போக மாட்டேன்.
இந்த கட்டையில் இருந்து இந்த மூச்சு போனாலும் சரிதான்.
ஆ அப்படி நீ சொல்ல யாசிரோ.
ஐயா அபயா அபயமையா அபயா அபயமையா ஐயா, என்னை அந்த ஆலங்காட்டிலே நிகும்பன் சுங்கும்பன் என்று சொல்லும்படியான இரண்டு அரக்கர்கள் அங்கே நீங்க சொன்ன பிரகாரம் உங்களை தவத்தில் இருந்து அங்கே தவம் புரிந்து கொண்டிருந்தேன்.
ஆள் போட்டு மெதிக்கிறான்.
அரணே அரணே என்று தவம் புரிந்து கொண்டிருந்த இடத்திலே நிகும்பனும் சுகும்பனும் வந்து என் நாவினால் என் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்று அடியாத தண்டமாக அடித்து என்னை சித்திரவதை செய்கின்றான்.
என்னடா?
இதற்கு ஒரு வழி இல்லையா ஐயா? என்ன இது சிஷியா?
இவரை பார்த்தால் மௌனமாக நமக்கு ஆபத்து என்று தெரிவித்து வாய் திறந்து பேச அம்மா இருக்கிறாங்க, அம்மா கிட்ட முறை விடுங்க.
ஒரு மௌனமாக இருக்கின்றது. ஆமாம், அப்படி ஆகட்டும். அம்மா காஞ்சியிலே அம்மா காமாட்சி
காஞ்சியிலே
மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி ஐயா காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி ஆதி விசாலாட்சி என்னை காரம்மா ஆதி விசாலாட்சி பாதம் போற்றினேன், பாதம் போற்றினேன். அம்மா, தாயே, ஆலங்காட்டிலே தவத்தில் இருக்கும் பொழுது நிகும்பல் சுகும்பன் சொல்லும்படியான அப்பனை பாடும் வாயால் இந்த சுப்பனை பாட மாட்டேன் என்று தவம் செய்து கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ம் செய்த பொழுது
உன் நாவினால் என் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்று அங்கே தெரிவித்து அடியோதண்டமாக அடித்தார்.
ஆமா ம் ஆ ஆமா ஆ ம்
அதனால் அப்பனிடம் சொன்னேன்.
ஆ ம் மௌனம் சாதித்து விட்டார்.
அவர் ஒன்றும் மௌனமாக இருக்கின்றார். ஆமாம், உங்களிடம் வந்திருக்கின்றேன், தாயிடம் வந்திருக்கின்றேன்.
அதனால் ஆ ஆமா ஆ
நீங்கள் தான் அந்த நிகும்பன் சுகுமனை
எங்கள் துயரை தீர்க்கணும்.
ஆ ஆ முனிவர் எல்லாம் முனிவர்லாம் காபந்து செய்யணுமா?
ஏதாவது செய்து என்னை காப்பாற்ற வேண்டும். ஆமாம்
அப்ப அஜி தவிக்காதே, அடித்து வைப்பேன்.
அம்மா.
அரக்கர்களை ஆணவம் நின்று விட்டதா? முனி பொங்கவன் என்று மாறாமல் அடியதண்டமாக அடித்தார்.
ஆமாம்.
அதனால் எதற்கும் யோசனை செய்ய வேண்டாம். அந்த அரக்கர்களை நான் பார்த்துக் கொள்வேன். நீ பூஜைக்கு செல்லு.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
புறப்படு.
ஏய், என்ன சொன்ன?
என்னன்னு சொல்லிக்கிட்டு
சுகந்தமுனியாகப்பட்டவர் ஓட்டடமாக ஓடி வந்து அரக்கர்கள் அடித்தார் அப்படி என்று ஓடி வந்து என் பாதத்திலே பணிந்தார்.
அதுதான் காது எனக்கு கேட்டது.
உனக்கு சுகவாழ்வு கொடுக்கின்றேன் என்று சத்தியம்
அந்த அரகரை நாங்க
நீ
செய்து விட்டேன்.
கொல்ல போறோம்.
சொல்லிக்கிறியா?
ஆமா.
ஏண்டி பொட்ட கோழி கூவி பொழுது அடியுமா?
வீட்டுக்கு போட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு
ஆடி அடி வாடி தந்தாடி. பொட்டை கோழி கூவி பொழுது முடியாது.
ஆமா
நானே மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறேன்.
இருந்தால்
அவன் வாங்கிய வரம் என்ன தெரியுமா?
ஆ
அவன் உதிரமானது ஒரு துளி உதிரம் கீழே விழுந்தால் 1000 அரக்கர்கள் குணமாவார்கள்.
உருப்பணமாகுவார்.
நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் தீர்த்து போடுறான்ற நீ.
ஆ ம் சாமி.
தாய் பார்வதா, எப்பொழுது ஒரு ஆடவன் என்று ஆடவன் இருக்கிறான் என்று எதிர்பார்க்காது உன் திமிரு வாட்டம் அவர் ஆபத்தை தீர்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க தாய், எப்பொழுது நீ அகங்கொண்டாயோ அந்த அரக்கர்களை கொன்று வருவதற்கு முன் என் இடபாகத்தில் இடம் கிடையாது.
ஆ ஆமா. சுகவாழ்வு கொடுப்பது என்னுடைய வேலை. ஆ ஆ அதுதானே.
போய் பிடி சாபம்.
அம்பல தரசே போற்றி தவறதை செய்தேன் என்று தயவில் கோபம் ஏதோ. இந்த அன்பர்கள் செய்யும் குற்றம் அண்ணலே ஒரு தன்பெரும் தேவி மீது சாபமும் தருக. கைலாய பரமன் பார்த்தால் இருக்கும்படியான பெண் வார்த்தை பெண் வார்த்தை என்று அதை சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆமாம்மா. சாபத்தை கொடுத்து
இருந்தால் இந்த சாந்த குணத்தோடு சென்றால் அரக்கரை கொல்லவோ வெல்லவோ முடியாது.
முடியாது, முடியாது.
அதனால் இதோ இருக்குமையான வலது கரத்தில் இருக்க மாமிசத்தை கிள்ளி இதோ ஒரு வீரமாங்காலியாக பூமியில் படித்தால் உண்டு செய்கின்றேன்.
வலது கிள்ளி பூமியில் அடிக்கிறேன். ஆனால்
ஓ.
இப்படியாக இதோ வலது கையிலே இருந்து வீரமாங்காளி வெளிப்பட்டு வரும் விதங்காங்க.
அங்க ஆதி பராசக்தி தாயே, ஆதி பராசக்தி தாயே, அடியனை காப்பதே.